அப்படின்னு ஆர்வம் கொண்டு வடலூர் சென்று ஃபர்ஸ்ட் பார்த்தோம். அதுல இருந்து அங்க இருந்து அப்படியே ஒவ்வொரு முறையா பிரசவிச்சு திண்டுக்கல், தேனி, பொள்ளாச்சி அது மாதிரி ஒவ்வொரு பகுதியிலையும் சென்று நாங்க பார்த்துட்டு வந்தோம். அங்க சென்று பார்த்துட்டு வந்ததுல அவங்க கொடுத்த அறிவுரையும் அங்க வந்த பெற்றோர்களுடைய எப்படி எங்க வீட்டுல அவங்களோ குழந்தை பெற்றதோட அனுபவமும் குழந்தை பெறுவதற்கு பெற முயற்சிக்கும் போது என்னென்ன தொந்தரவுகள் ஏற்படுது அது எல்லாமே அவங்க கிளியரா நீங்க ஒரு டைம் இங்க இந்த ஒரு மீட்டிங்கே உங்களுக்கு வந்துட்டு ஆல்மோஸ்ட் எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிடும். இந்த ஒரு மீட்டிங் அட்டன் இந்த ஒரு நிகழ்வு அட்டன் பண்றதுலேயே உங்களுக்கு வந்துட்டு அனைவருக்கும் வந்துட்டு வீட்டிலேயே குழந்தை பெற்றிருக்கிறது வந்துட்டு எளிமையா தான் இருக்க மாட்டேங்குது அப்படின்றத நீங்க உணர்ற அளவுக்கு இங்க பேசுறவங்களே நார்மலா இது பண்ணிக்குவாங்க. நாங்க வந்துட்டு மருத்துவமனைகளா செல்லல, நாங்க வீட்டிலேயே தான் இருந்தாங்க. வடலூர்ல பிரசவிக்கும் பொழுது சாரி வடலூர்ல மீட்டிங் அட்டன் பண்ணும்போது இவங்க வந்துட்டு ஏழு மாதம் கர்ப்பமா இருந்தாங்க. இப்ப அடுத்து இங்க சீர்காழியில ஒரு ஒரு ஒன் இயர்க்கு அப்புறம் மீட்டிங் அட்டன் பண்றாங்க. இந்த குழந்தை பிறந்து இப்ப திரும்பவும் அஞ்சு மாசம் பிரெக்னண்டா தான் இருக்காங்க. வீட்லயே தான் வீட்லயே தான் இந்த குழந்தை பிறந்தாங்க. மற்ற குழந்தைகளை விட நம்ம குழந்தை பாத்தீங்கன்னா நல்லா பயங்கர சுட்டித்தனமாவே இருக்கும். அதுக்கு அதுக்கு முதல் படியான விஷயம் வந்துட்டு என்னன்னாக்கா வீட்டிலேயே குழந்தை பெறதுக்கான அந்த குழந்தை பெற்றதோட அனுபவம் தான் இவங்களுக்கு மற்றவங்களை விட கொஞ்சம் அதிகமாவே தெரியும். மற்ற குழந்தை நீங்க வீட்டுல மருத்துவமனையில பெற குழந்தையும் வீட்டுல இருக்க குழந்தையும் பாத்தீங்கன்னா நம்ம குழந்தை தூக்குறப்பே உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு நல்ல கிரிப்பா இருக்க மாதிரி இருக்கும். மருத்துவமனையில பெற்ற குழந்தைய பாத்தீங்கன்னாக்கா ஒரு அழுகுன பழத்தை நம்ம தூக்குற மாதிரி இருக்கும். இது நல்லா கிரிப்பா ஸ்ட்ரென்த்தா தெரியற மாதிரி இருக்கும். இது நல்ல ஒரு இதா இருக்கும். அந்த ஒரு வேலிடான இதா தெரியும் நம்மளுக்கு. அப்புறம் பிரசவிக்கையில இவங்களுக்கு பாத்தீங்கன்னா முத முத குழந்தை பிரசவிக்கையில நீண்ட நேரம் எடுத்துக்கும். அது இப்போ பாத்தீங்கன்னா நைட்டு ஒரு பன்னெண்டு மணியை போல அவங்களுக்கு, இதை நான் ஒரு ஒரு கதையை ஒரு ஜாலியாகவே சொல்ற மாதிரி இருக்கும். நைட்டு ஒரு பன்னெண்டு மணியை போல உங்களுக்கு வலி ஏற்பட ஆரம்பிச்சிச்சு. நம்ம வீட்டுல இருக்க நம்ம பாட்டுல மாடி ரெண்டு பேரும் தூங்குறோம், நம்ம சரி வலிக்குதாம்மா நீ பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டுல தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க பாட்டுல வலிக்குதுன்னு இருக்காங்க, நான் பாட்டுல தூங்கிக்கிட்டே தான் இருந்தேன். ஒரு நைட்டு பன்னெண்டு மணிக்கு வலி எடுக்க ஆரம்பிச்சது. ஒரு ஆறு மணி நேரத்துக்கு ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்க ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்க வலி வந்தது. விடிஞ்சு ஒரு ஆறு மணிக்கு அப்புறமா அரை மணி நேரத்துக்கு ஒருக்க அரை மணி நேரத்துக்கு ஒருக்க வலி ஏற்பட்டது. அதுக்கப்புறம் ஒரு பன்னெண்டு மணி பன்னெண்டு மணி ஆனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு இருபது நிமிஷம் இருபத்தஞ்சு நிமிஷம் அது மாதிரி வலி ஏற்பட்டுச்சு. ஃபைனல் ஸ்டேஜ் ஒரு நாலு மணி ஆச்சு. அப்ப வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா முழுமையா அவங்களுக்கு வலி ஏற்பட ஆரம்பிச்சிருச்சு. கிட்டத்தட்ட நைட்டு பன்னெண்டு மணில இருந்து ஒரு பதினாறு மணி நேரம் ப்ராசஸ் இது. இதெல்லாம் நடக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது பொறுமை மட்டும்தான், வேற எதுவுமே கிடையாது. அவங்க அவங்க வழியில கொஞ்சம் நேரம் துடிப்பாங்க, போய் நம்ம கையை பிடிச்சிக்கிட்டு பேசாம இருந்தா போதும். அவங்க கூட ஒரு பத்து பத்து நிமிஷம் பேசிட்டு திரும்ப வழி விட்டுரும். திரும்ப நம்ம இயல்பா நம்ம வீட்டை சுத்தலாம், வெளியில நம்ம தெருவுக்குள்ள போயிட்டு வர்றது எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம ஒரு இது மாதிரி ஒரு பதினாறு மணி நேரம் ப்ராசஸ் நடந்ததுக்கு அப்புறமா ஒரு நாலு மணிக்கு மேல ஹெவியா அவங்களுக்கு வந்துட்டு வலி ஏற்படுது. அப்போதைக்கு ஒரு ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள் புண்ணு நம்ம காலில் பட்டிருக்கு அப்படின்னாக்கா அந்த புண்ணுல இருந்து ரத்தமும் சீயும் கலந்த மாதிரி வருமாங்க. அது மாதிரி வர ஸ்டேஜ் ஆயிடுச்சு அப்படின்னா குழந்தை பெறதுக்கு முழுமையா அவங்க தகுதி அடைஞ்சிட்டாங்க. குழந்தை அது வரைக்கும் வலி இருக்கும். அந்த மாதிரி வர்றப்ப வந்துட்டு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வலிங்கிறது சுத்தமா இருக்கவே இருக்காது. அவங்க முழுமையா குழந்தை பெறதுக்கான ஒரு இயல்பான ஒரு விஷயத்தை அடைஞ்சிட்டாங்க அப்படின்றது நல்லா தெரியும். அவங்க அது வரைக்கும் வலிக்குது வலிக்குதுவாங்க. அந்த அந்த டைம் வர்றப்ப அந்த எப்படி சொல்றது, அந்த புண்ணுல இருந்து சீ வர்ற மாதிரி அவங்க பெண் துவாரத்துல இருந்து வரும். அந்த இது வர்றப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு இயல்பா ஃபுல்லா எல்லாமே கிளியர் ஆயிரும். உங்களுக்கு அடுத்த ஒரு பதினஞ்சு நிமிஷத்துல குழந்தை கம்பல்சரி கண்டிப்பா வெளியே அதுவே வந்துடும். அது வரைக்கும் நீங்க பேசாம பொறுமையா பாத்துக்கிட்டு இருந்தா போதும். அவங்க வலிக்குதும்பாங்க, நம்ம ஜாலியா அதை என்ஜாய் பண்ணிட்டு இருக்கணும். அவங்க வலிக்குதும்பாங்க, நம்ம வலியை வாங்க முடியாது, கையை வேணா பிடிச்சுக்கலாம். இதான் உண்மையான விஷயம். சரி நீங்க எதுவும் செய்ய வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல இருந்தா நான் வலிக்குதுன்னு துடிக்கிறேன், நீ சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்கீங்க அப்படின்னா நான் என்ன பண்றது? உங்களோட வலியை நான் வந்துட்டு உணரதான் நான் எனக்கு ஏத்திக்க முடியாது. பொறுமையா நீங்க என் கூட இருங்கன்னு சொல்லி கையை பிடிச்சிட்டு நான் உட்காந்துக்கிறேன், அவ்வளவுதான். அதுக்கு இடையில நம்மளை சுத்தி இருக்கிற நம்ம நல்ல தைரியமா இருப்போம். பிளஸ் நம்ம வீட்டுல உள்ளவங்களே நமக்கு ஒத்துழைப்பு தர மாட்டாங்க. அதான் இங்க அப்பா அம்மாவே ஒத்துழைப்பு தர மாட்டாங்க. சுத்தி இருக்கவங்கள தெருவுக்குள்ள இருக்கவங்க எல்லாம் ரொம்ப இது டைட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க நம்மள. அதை எடுத்துட்டு வாங்க, இங்க போனா அங்க போனாலும் வலி வந்துருச்சுன்னு. அதுக்கு பிளஸ் பாயிண்ட் என்னன்னாக்கா, நீங்க வலி வந்தப்ப வீட்டுக்குள்ள போயிட்டு வலி வராதப்ப திரும்ப நான் இயல்பா தான் இருக்கிறேன் அப்படின்னு தெருவுல நல்லா அலைஞ்சு காமிங்க. நீங்க அலைஞ்சு காமிச்சு சுத்தி இருக்கவங்கள சரி பண்ணிக்கிறதுக்கு அந்த வழி சுத்தி அலைஞ்சு காமிச்சிட்டு மீண்டும் வலி வர்றப்ப திரும்ப உள்ள வந்துருங்க. உள்ள வந்துட்டு வீட்டுக்குள்ள கதவை தாப்பா போட்டு ஃபைனல் ஸ்டேஜுக்கு வலி வர்றப்ப அது மாதிரி ஃபுல்லா நீங்க வீட்டுல இருந்துட்டு இது பண்ணிட்டுனாவே போதும். அந்த குழந்தை ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு அழகா நம்ம எப்படி சொல்றது, நான் சாப்பிடுறது எனக்கு அமிர்த மாதிரி இருக்கு, அப்படியே உள்ள போறது அழுங்காம உள்ள போகுது அப்படிம்பாங்க. அது மாதிரி அவங்களுக்கு அழுங்காம வெளியில வந்துடும். நம்ம குழந்தை எடுத்து முத்தம் கொடுத்து கொஞ்சிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளமே இருக்காது அந்த இதுல. இவன் இந்த குழந்தை தான் வீட்டுல தான், இவங்க வீட்டுல பிறந்தவங்க தான் இவங்க. ஒரு திரும்ப ஒரு இருபது நிமிஷம் கழிச்சு நம்ம மறுபடி முறையில அந்த நஞ்சு போய் வெளியில வந்துடும். ஒரு சூடா ஏதாவது ஒரு திரவம் குடிச்சா போதும் நமக்கு. ஒரு கொத்தமல்லி காப்பியோ கொத்தமல்லி டீயோ இது மாதிரி ஏதாவது ஒண்ணு வச்சு நம்ம குடிச்சோம்னா திரும்ப நஞ்சு போய் வெளியில வந்துடும். அழகா நம்ம வீட்லயே நம்ம பெற்றிருக்கு. இதுதான் ஒரு முறையானது. இதுக்கு எல்லாமே நம்ம நம்ம எடுத்து நீங்க நீங்க மீட்டிங் அட்டன் பண்றீங்க அப்படின்னா இதுல உங்களுக்கு அஹ், இது மாதிரி பெற்று எடுத்திருக்காங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஆனா இதுக்கு வந்து நீங்க ஆரம்பத்துல இருந்து இதுக்கு வந்து வேலை பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஒரு சின்ன நம்ம கையில காயம் பட்டுச்சுன்னா கூட மருத்துவமனைக்கு செல்லாம அதை வீட்டிலே இருந்து எப்படி சரி பண்ணிக்கிறது அப்படின்ற புரிதலோட நீங்க வந்தீங்கன்னா மட்டும்தான் ஃபைனல் ஸ்டேஜுக்கு இங்க வர முடியும். எடுத்த மயத்திலே நான் வந்துட்டு வீட்டிலேயே நான் குழந்தை பெற்றிருக்கிறேன் அப்படின்னு வந்தீங்கன்னாக்கா, குழந்தை உங்க வலியில துடிக்கிறப்ப பாத்தீங்கன்னா எவன்டா வருவா, நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு ஓடிடலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். இல்ல நமக்கே தெரியாம என் பிர- என் ஒய்ஃப் என் ஒய்ஃப் வலியில துடிக்கிறாங்கன்னு நம்மளே அறியாமையே சொல்லி எல்லாத்தையும் வர வச்சிருவோம். அதுக்கு கொஞ்சம் கொஞ்சமா நீங்க சின்ன சின்ன காயம் படுறதுல இருந்து ஒரு சின்னதா ஒரு அடுப்புல ஒரு அவங்க வேலை செய்யல ஒரு காயம் பட்டுட்டாலும் அப்போதைக்கு தேங்காய் எண்ணெயை வச்சு இது மாதிரி நீங்க சரி பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி நீங்க பிரசவிச்சுக்கிறது தான் ரொம்ப முக்கியம். ஆஹ் அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், மருத்துவத்துறையில இருந்து போலீஸ் துறையில இருந்து உங்களுக்கு வந்துட்டு ரொம்ப தொந்தரவு பண்ணுவேன்னு சொல்லுவாங்க. இவங்களே ஆல்ரெடி போலீஸ் தான், ஒண்ணு வேற ஒண்ணும் இல்ல. இவங்களே வந்துட்டு காவல்துறையில தான் இருக்காங்க. அதையும் சொல்லி இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். அதனால அவங்க வந்து தொந்தரவு பண்ணுவாங்க, இவங்க வந்து தொந்தரவு பண்ணுவாங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. இங்க அங்க இருக்கிறவங்க நிறைய பேத்துக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியும். அதனால நம்ம சின்ன சின்ன பாயிண்ட்களை சொன்னாவே போதும், அவங்க பேசாம ஒதுங்கி போயிருவாங்க. நிறைய அவங்களுக்கு சொல் நிறைய தெரிஞ்சவங்க இவங்க கரெக்டா தான் பண்றாங்கன்னு சொல்லி விலகிக்குவாங்க. எதுவும் தெரியாதவங்க தான் நிறைய பேர் அங்க போய் உட்கார்ந்துருப்பாங்க. அதனால நம்ம ஈ- சுலபமா அவங்கள நம்ம பேசி சமாளிச்சுக்கலாம். சரி, நன்றி. தான் என் மனைவிட்ட கொடுக்குறேன், பேசுங்க.